ஹலோ மக்களே, வணக்கம், welcome to Ulti Boss. இன்னைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல யார் கேப்டன் அப்படின்றது ரிவீல் ஆகுது. எஸ், ஒரு கடினமான, பயங்கர கடினமான டாஸ்க். இந்த மாதிரி டாஸ்க் வந்து உலகத்துல யாருமே பார்த்திருக்க முடியாது. ரொம்ப அற்புதமான ஒரு டாஸ்க். பல்லாங்குழி அப்படின்ற ஒரு டாஸ்க் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பல்லாங்குழி மாதிரி வந்து ஒரு டாஸ்க் இதுவும். இது பல்லாங்குழி இல்ல, நட்டுக்குத்தலா நிப்பாட்ட வச்சு குழிக்குள்ள பந்தை போடுறதுன்னு வச்சுக்கோங்க. டைசஸ் அடிக்க அந்த டைசஸ் தள்ளி விட்டு கரெக்டாக வந்து பந்தை வந்து இதுக்குள்ள விழ வைக்கணும். அவ்வளோ ஈஸியான டாஸ்க்லாம் இல்லை, பட் வந்து கொஞ்சம் யோசிக்கணும் கரெக்டாக. இருந்தாலும் ஒரு கேப்டன்சிக்கு வைக்க வேண்டிய டாஸ்காடா இதெல்லாம் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு டாஸ்க். யார் யார் விளையாடுறா? பிரஜின், நம்மளுடைய நேத்து வயல்காலில் திருப்பி உள்ள போயிருக்கக்கூடிய ஆதிரை அவர்கள் மற்றும் ரம்யா அவர்கள். பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸா செலக்ட் ஆன பிரஜின் ரம்யா தன்னுடைய கேப்டன்சியில திருப்பி போட்டியிடுறதுக்கு தகுதி இழந்த எஃப்ஜேவோட இடத்துல போட்டியிடக்கூடிய ஆதிரை. ஆதிரை வின் பண்ணியிருந்தா கேம் வேற மாதிரி மாறி இருக்கும். ரம்யா வின் பண்ணியிருக்காங்க. ரம்யாவை இந்த வாரம் காப்பாத்திடுவாங்க, இந்த வாரம் நாமினேட் பண்ண முடியாது, அடுத்த வாரம் காப்பாத்திடுவாங்க. பதினஞ்சு நாள் இன்னும் ரம்யாவை நம்ம உள்ள பார்க்க போறோம். எல்லாரும் வெளியே கலாய்க்கிறதுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க, Ramya is there to win the title, Ramya is there to win the title அப்படின்னு. டாப் ஃபைவ்ல எல்லாம் ரம்யா வந்தா இதை விட கேவலமான சீசன் நீங்க உலகத்துல பார்க்கவே முடியாது. என்ன பண்ணுச்சு அந்த பொண்ணு? எண்பது நாளா ஒரு கண்டென்ட் சொல்லுங்க, அந்த பொண்ணு பண்ண ஒரு கண்டென்ட் சொல்லுங்க. அந்த இது இந்த டாஸ்க்ல, ஏதோ ஹோட்டல் டாஸ்க்ல டிக்கி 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 அப்படின்னு ஒன்று பண்ணுச்சு. அதை தவிர வேற ஒன்றும் பண்ணல. அழுகிறது நேத்தெல்லாம் ஒரே அழுக போல. அதான் சொல்றேன்ல, யாரு கூட சேரப்போகுது அடுத்து அப்படின்னு யோசிக்குமோ கரெக்டாக எவனோ சொன்னாங்க நான் லைவ்ல அடுத்து விக்கல்ஸ் விக்ரம் தான் அப்படின்னு. அதே விக்கல்ஸ் விக்ரம் கூட தான் இப்போ ஜாயின் பண்ணி வந்து திருப்பி ஒரு விஷயத்த பண்ண போறாங்கன்னு தோணுது. எனி which ways இந்த வாரம் கேப்டனா மாதிரி இருக்கக்கூடிய ரம்யா என்ன பண்ண போறாங்கன்ற பொறுத்து பார்க்கணும். இது வரைக்கும் கேப்டனா மாதிரி இருக்க யாருக்கும் வந்து பெரிய வாய்ஸஸ் உள்ள இருந்ததில்லை, இருக்க விட்டதில்லை. பட் யாரு பாருவை கரெக்டா எதிர்க்க போறாங்க அப்படின்றத பேஸ் பண்ணி இந்த சீசனுடைய டைட்டில் இருக்கு மக்களே. நம்ம நேற்று சொன்ன மாதிரி யாரு பாருவை எதிர்க்க போறாங்க கரெக்டா, பாருவுடைய தவறுகளை கரெக்டா சுட்டி காட்ட போறாங்க, அவங்களுக்கு எதிராக வந்து ஒரு கரெக்டா நின்று ஒரு ஹீரோவா மாற போறாங்கன்றதை பேஸ் பண்ணி தான் இந்த சீசனே இருக்கு. நேத்து லைவ் செஷன்ல நம்மளோட இணைந்த பிரவீன்ராஜ் அவர்கள், நீங்க பார்க்காத ஆட்கள், நேற்று லைவ் வந்து நைட்டு ஒரு சர்ப்ரைஸான லைவ்ல அவர் வந்திருந்தாரு. அந்த லைவ் செஷன்ல பாருக்கு கப்பு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அதை பார்க்காத ஆட்கள் தயவு செய்து போய் பாருங்க, பாருக்கு கப்பு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. So thank you so much Praveen sir. அந்த ஒரு நம்ம நம்மளுடைய ஒரு சின்ன சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி உங்களுடைய வியூஸ், உங்களோட விஷயங்களை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிட்டதுக்கு. ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் கேப்டனாக இருக்க ரம்யா ஆதிரைக்கும் எஃப்ஜேக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கான்வர்சேஷன்ஸ் ஏகப்பட்ட நேற்று நைட் நடந்திருக்கு. அதெல்லாம் அடுத்தடுத்த கட்டமாக பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க மக்களே. பிரவீன்ராஜ் சொன்ன முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. பார்வை விஜய் டெலிவிஷன் எப்படி பார்க்குது, அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, எங்கிருந்து அவங்க வர்றாங்க, இதை பற்றியெல்லாம் அதை பற்றி ஒரு ஒரு ஹிண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. எனக்கு நான் நைட்டெல்லாம் அதை யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் தெரியுது, ஓ ஓகே ரைட்டு, ஸோ இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கா, ஓகே. பாருவும் ஆதிரையும் வந்து நேற்று பேசிகிட்டு இருக்கும்போது மீதி விஷயங்கள் புரியுது. நேற்று பாரு ஆதிரையும் ஒரு கான்வர்சேஷன் இருந்தது. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் என்னன்னு ரொம்ப டீட்டெயிலாக பேசணும். வெளியே எப்படி போகுது, உள்ளே எப்படி இருக்கு, யாருடைய டேமேஜஸை சரி பண்ணி ஃபினாலேக்கு கூட்டு வர்றதுக்கு ஆதிரை உள்ள அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படின்றது இன்னும் டவுட்டாக இருக்குது. ஒரு சில விஷயங்கள் கன்ஃபார்ம் ஆகுது, பொறுத்திருந்து பார்ப்போம்.